கமலா வீட்டில் பணக்கார பையனை பார்த்து முடிச்சிருக்காங்களாம் எனக்கு அவ்வளோ வசதி இல்லை அவள் வீட்டில் என்னை அவ்வளோ ஒத்துக்கல இதெல்லாம் அவள் சொல்லிட்டா என்ன திட்டம்னு நீங்கள் சொல்லுங்கள் உங்ககிட்ட உதவி கேட்கறதா என் திட்டம் அதுக்கு தானே வந்திருக்கேன் அப்போ கையில் கொஞ்சம் காசும் மனசில் கொஞ்சம் காதலையும் எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊர்லேருந்து கிளம்பி வந்துடுறது மற்றபடி வர ஒன்றும் இல்லை அவள் வீட்டில் வெளியே விட மாட்டுறாங்க அவளை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு பார்க்க விடாமல் பண்ணுறாங்க நான் என்ன பண்ணுறது அதிலிருந்து மட்டும் அவளை காப்பாத்தி என்கிட்ட சேர்த்துட்டீங்க நீங்க தான் என் குலசாமி சரி எப்போ போறோம் எப்படி போறோம் நீங்க கூட வரீங்களா நான் வரல நான் வந்து கொண்டு நீங்க போங்க ஓ சரி நான் பாத்துக்கிறேன் நீங்க போய் ரெஸ்ட் நான் முடிச்சுட்டு கால் பண்றேன் பார்த்து போங்க பார்த்து போங்க சேர்த்து வச்சிருவாளா

கயல் வாமா நீ பூச்சி உனக்கு ஸ்கூல் இல்லையாடா வயிறு வழியில் லீவ் போட்டிருக்கேன் உங்க குண்டு பொண்டா சாப்பிடணும்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் அதான் வந்துட்டு அப்படியே கமலாவையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம் வந்தோம் போண்டா தானடா பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிடும் உள்ளவா தூடாத மாதிரி பண்ணா சரி கமலா இல்லையாமா ராசப்பா கடை வரைக்கும் போயிருக்காமா ஓ வெளியே செருப்பு பார்த்தனே இவ ஒருத்தி கழுத எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் வெளியில போகும்போது செருப்பு இல்லாம போகாத கால் காய்ச்சிரும்னு கேட்கறாள் பாரு ஐயோ உள்ள இருக்கிறது தெரியாம கதவை சாத்திட்டேம்மா வரேண்டி ஏய் கையலு எப்படி இருக்க நான் நல்லா இருக்கேன் நீ எப்படி இருக்க ஏதோ இருக்கண்டி உனக்கு கல்யாணம் கேள்விப்பட்டேன் சொல்லவே இல்ல அது ஒரு விஷயம் நீ வேற உள்ள போய் பேசலாமா உள்ள போய் பேசுங்களே உள்ள போங்க அக்கா எங்க போறாடி